சாத்தான்குளம் திருபுவனத்தை தொடர்ந்து கோவையிலும் பரபரப்பு. அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் தமிழ் மாநில பொதுச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கதிரவன் கண்டனம். அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் கோவை மாவட்ட செயலாளர் சௌந்தரபாண்டியன் வழக்கு ஒன்றில் போதிய விசாரணை மற்றும் முகந்திரமின்றி கோயம்புத்தூர் மாநகர் ரத்தினபுரி காவல் நிலைய ஆய்வாளர் உதவி ஆய்வாளர் சௌந்தரபாண்டியனை கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகிறது. காவல்துறையினர் தாக்கியதால் சௌந்தரபாண்டியன் அவர்களுக்கு வலது பக்க தோள்பட்டை, முழங்கை, முட்டி மற்றும் மணிக்கட்டில் கடுமையான காயம் ஏற்பட்டு அவர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இந்த தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தமிழ் மாநில பொதுச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கதிரவன் அவர்கள் இன்று கோவை மாநகர் காவல் ஆணையர் அவர்களை நேரில் சந்தித்து புகார் மனு அளித்திருந்தார். இதன் பெயரில் கோவை மாநகர வடக்கு துணை ஆணையர் தேவநாதன் அவர்கள் உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கதிரவன் அவர்கள் கூறுகையில், ஒரு சில காவல் அதிகாரிகள் செய்யும் தவறு ஒட்டுமொத்த அரசாங்கத்திற்கு அவப்பெயரை உண்டாக்குகிறது. இதனை கட்டுப்படுத்த மேல் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார். மேலும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் கதிரவன் அவர்கள் அளித்த புகார் மனுவின் மீது காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளர் மீது தகுந்த விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததாக கூறினார்.
சவுந்தரபாண்டியன் மீது ரத்தினபுரி காவல் நிலையம் ரத்தினபுரி காவல் நிலைய காவல் நிலைய காவல் நிலையத்தில் இன்ஸ் ஆய்வாளர் சார்பு ஆய்வாளர்கள் கடந்த மூன்று மாதத்திற்கு முன்னால் சாதாரண விஷயமாக போய் சென்றதற்கு அவரை அடித்து காயப்படுத்தி அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று அதற்கு பின்னால் காவல்துறையிடம் புகார் கொடுத்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. சவுந்தரபாண்டியன் மீது யாரும் புகார் அளிக்கவில்லை. சவுந்தரபாண்டியன் மீது அவர் மேல பெரிய கிரிமினல் குற்றவாளி இல்லை, அவர் மேல எந்த வழக்கும் இல்லை. எங்க மாவட்டத்துடைய பார்வர்ட் பிளாக் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் வேற. இதுக்கு வந்து ஏற்கனவே கமிஷன் பெட்டிஷன் கொடுத்து அதே போலீஸ் விசாரி யாரை குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு சொல்றோமோ அவரை விசாரித்து இதுவரை எந்தவித சரியான பதிலும் இல்லாதனால் நான் வந்து இன்றைய தினம் கமிஷனரை பார்க்க வந்திருக்கிறேன். இன்று கமிஷனர் விடுமுறை என்று சொன்னார்கள். ஆனால் டிசி நார்த்தை பார்க்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன். இன்னும் இரண்டு மணி நேரத்தில் வந்து விடுவார்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவரை பார்த்து அந்த குற்றம், அதாவது சட்டம் ஒழுங்கு என்பது காவல்துறை பாதுகாக்க வேண்டியது கடமை. ஒருவனை விசாரிக்க வேண்டும் என்றாலும் சட்டப்படிதான் விசாரிக்கப்பட வேண்டும் என்பது நம்ம இந்திய சட்டத்தினுடைய கடமை. ஆனால் இவர்கள் தன்னுடைய இஷ்டத்திற்கு தன்னுடைய இஷ்டத்திற்கு அந்த காவல்துறை அதிகாரிகள் இந்த காக்கி சட்டை போட்டவுடன் தன்னுடைய இஷ்டத்திற்கு நடப்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் வன்மையாக கண்டிக்கிறது. இதனால் தான் லாக்அப் டெத் எதுக்காக நடக்குது? லாக்அப்ல எதுக்காக இன்னைக்கு இத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்கான். இருபத்தி நாலு வரை இது வரைக்கும் திமுக ஆட்சி வந்த பின்னாடி இருபத்தி நாலு பேர் இறந்திருக்கான் லாக்அப் டெத்துல. காரணம் என்ன? அந்த அதிகாரிகள், ஒரு சில அதிகாரியுடைய மெத்தன போக்கு, தனிப்பட்ட கௌரவம், தனிப்பட்ட கௌரவம். அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் நேற்று இரண்டு தினங்களுக்கு நான் முன்னால் அஜித்குமார் அவர்களை நம்ம திருப்புவனத்துல அஜித்குமார் காவலாளியை கொன்னுட்டாங்க. நான் தான் போய் பார்த்துட்டு பேசிட்டு இதே மாதிரி பிரஸ் கொடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு ஏதாவது சின்ன உதவி கொடுத்து பண்ணிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் எதுக்காக நடக்கும்? அதே மாதிரி முதுகுளத்தூர்ல மணிகண்டனை போலீஸை அடிச்சு கொலை பண்றாங்க. இதெல்லாம் வந்து எதுக்காக இப்படி நடக்குது? ஏன் அந்த நிலைமை அந்த நிலைமை வர்றதுக்கு காரணம் என்ன? காவல்துறையினுடைய திமிரு. காவல்துறை ஒருவரை விசாரிக்க வேண்டும் என்றாலும் சட்டப்படிதான் விசாரிக்க முடியும். சட்டப்படிதான், அப்படிதான் சட்டம், இந்தியனுடைய சட்ட குடியுரிமை சட்டம் இருக்கு. அதை விட்டு விட்டு தன் இஷ்டத்திற்கு கையில் எடுப்பது ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்கு மக்கள் திராவிட முன்னேற்ற அரசுக்கு மெத்தனம், அதாவது அனைத்து வகையிலும் பின் பின்னோக்கி தள்ளி கொண்டிருக்கிறது. இந்த அரசு அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் இது மக்களுடைய எதிர்ப்பை சம்பாதித்ததற்கு சமமாகும். மக்கள் அதற்கு வருங்காலத்திலே வேட்டு வைப்பார்கள் என்பதும் உண்மையான நிலைமை. யாராக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இது மக்களுடைய குறைபாடுல போது மக்களுடைய ஆஹ் மக்களை சீர்படுத்துகிற நிலைமைக்கு போயிட்டு இருக்குது காவல்துறையுடைய நடவடிக்கை, ஒவ்வொரு நடவடிக்கையும். அதனாலதான் இன்னைக்கு என்ன தெரியுமா, இன்னைக்கு டிஜிபி அறிவிச்சிருக்காரு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முதல்ல, தனிப்படையே கூடாது. ஏன்னா தனிப்படைக்காரங்க என்னன்னா என்னமோ சட்டத்தை ஒரு கையில ஆஹ் சர்வாதிகாரி மாதிரி அந்த சட்டத்தை கையில எடுத்துடுறது, அவங்க சௌகரியத்துக்கு பண்றது. அதனாலதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் தனிப்படை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவை போட்டிருக்காரு. ஏன் தெரியுமா? அவங்களே ஒத்துக்கிறாங்க, காவல்துறை தப்பு பண்ணுதுன்றதை ஒத்துக்கிட்டு இன்னைக்கு அதை வாபஸ் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அவல நிலை தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். வந்து எங்க பால்பா கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், எந்த வழக்கும் இல்லை, அந்த பையன் மேல எந்த வழக்கும் கிடையாது, இதுவரை எந்த வழக்கும் கிடையாது.
சார், எதுக்காக கூட்டிட்டு போனாங்க இங்கிருந்து?
அதுதான் கேள்வி கேட்கிறேன். அதாவது
ஏதாவது பொதுமக்கள் பிரச்சனை போறாங்க, என்ன பிரச்சனை?
அதாவது என்ன பிரச்சனைனா பொது பொது பிரச்சனை தான். ஒரு பொண்ணை இன்னொரு பையனும் அவங்க வந்து பிசினஸ் பண்றாங்க, பார்ட்னரா. அந்த பிசினஸ் பண்ணும்போது அவன் வந்து அந்த பொண்ணு மீது அத்துமீறுறான். அத்துமீறும் போது இந்த இவன் இவங்க இந்த மாதிரி பையன்கிட்ட சொல்றாங்க. அதை தட்டி கேட்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அவனை கேட்கறான். போலீஸ் எல்லாமே இருக்காங்க. பண்ணிட்டு அந்த பிள்ளை அதுக்கு பின்னாடி இவனுக்கு பயந்து ஓடி பிடிச்சி திருப்பி அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அவன் மேல போக்சோ சட்டம் போட்டு அதை உள்ள இருக்கான்.
அவன் உள்ள இருக்கான். இது ஒரு நியாயத்தை கேட்க கூடாதுன்னு அப்புறம் எதுக்கு மக்கள் பொதுமக்கள் இருக்கான் கேட்கறது தான். அது ஃபார்வர்ட் பிளாக் கட்சியுடைய மாவட்ட செயலாளர், அது கேட்கத்தான் செய்வான், தப்பு கேட்கத்தான் செய்வான், அது அவருடைய கடமை. எங்க கட்சியில எங்களுடைய கட்சியில லா அண்ட் ஆர்டருக்கு ரெஸ்பான்ஸ் பண்றவங்க தான் நாங்க. லா அண்ட் ஆர்டர் கெடுறதுக்கு நாங்க நாங்களும் விட மாட்டோம். ஒரு இடத்துல லா அண்ட் ஆர்டர் வருதுன்னு சொன்னா அதுக்கு நாங்க பாதுகாப்பா இருப்போம்.
பொண்ணுக்கு ஆதரவா போனதுனால புகார் ஏதாவது பதிவு பண்ணிருக்காங்க.
இல்ல புகார் வந்து இந்த பொண்ணு வந்து இவங்கிட்ட சொல்லுது, இந்த பொண்ணு வந்து என்னை வந்து டார்ச்சர் பண்றான் ரொம்ப என்னை, அதாவது அந்த பிசினஸ்ல லாபம் வருது, அதாவது லாப நோக்கத்தோட அந்த லாபத்தை அந்த பொண்ணுக்கும் கொடுக்கணும்ல ஷேரு, அதை இல்லாம அவளை ஊருக்கு விட்டு வெளியேற்றுறதுக்காக இவன் வேற வழியெல்லாம் கையாளுறான். அதுல இது ஒண்ணு, அந்த பொண்ணை ரேப் பண்ண போறான், அவனை தள்ளி
இவர் மேல எஃப்ஐஆர் பதிவு இவர் மேல எஃப்ஐஆர் பதிவு எதுவுமே
கிடையவே கிடையாது. இதுக்கு போது இல்ல எதுக்கு போதும் இது மேல அந்த மாதிரி கேஸே கிடையாது. அது பொதுநலவாதி, ஃபார்வர்ட் பிளாக்காரன். ஃபார்வர்ட் பிளாக்காரன் எப்பயுமே நியாயம் தர்மத்தை கடைபிடிப்பான். எங்களுக்கு ஒரு பண்பாடு இருக்கு, அந்த பண்பாட்டுல ஒரு நாள் நாங்கள் விட்டு கொடுக்கறது. அப்படி இருக்கும்போது லாண்ட் ஆர்டர் வர்றதுக்கு நாங்க வர விட மாட்டோம், ஃபார்வர்ட் பிளாக் விட மாட்டோம். எந்த சூழ்நிலையும் அந்த லாண்ட் ஆர்டர் வர விடாம என்ன செய்யணுமா? இப்ப நான் எதுக்கு வந்தேன், ஏசிக்கிட்ட பேசுறேன், ஒரு வாரத்துக்கு முதல்ல பேசுனேன் அந்த மாதிரி சொன்னாரு. நான் ஏசிகிட்ட பேசினேன், அந்த ஏரியா ஏசி, எந்த ஏசிப்பா காட்டூர் சரகத்துல பேசுறேன், நோ ரெஸ்பான்ஸ்.
காட்டூர் சார்
அதாவது ஒரு காவல்துறை அதிகாரி எதுக்காக மேல காவல்துறை, இப்ப நான் கமிஷனர் வந்து பார்க்க போறேன், கீழே தப்பிச்ச அதிகாரியை பத்தி உங்களுக்கு தான் சொல்ல முடியும். அவருக்கு சொல்ற எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் இப்படி பண்ணிருக்காங்கன்னு சொல்றேன், அதுக்கு நோ ரெஸ்பான்ஸ். அதுதான் இப்ப கமிஷனர் பார்க்க வந்தேன். இன்னைக்கு கமிஷனர் அவர் என்னமோ பாவம், இன்னைக்கு அவர் லீவு, அவங்களுக்கு ரெகுலரா ஏதோ லீவு. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் வேற வந்திருக்காரு, உங்க ஊருக்கு வந்திருக்காரு.
இந்த காவல்துறை என்ன மாதிரி விசாரணை மேற்கொண்டாங்க? என்ன
இப்ப இருபத்தி நாலு ஆறுல என்னமோ வந்து இந்த பையனை விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சாங்கல்ல, யாரு விசாரிச்சா?
சாரி சார், ஏசி கணேசன் வெளியவே வச்சு நிப்பாட்டி என்னன்னு கேட்கல, கேட்காமலே திருப்பி அனுப்பிச்சு விட்டேன்.
ஏசி கணேஷ் வச்சுக்கிறாரு.
நான் விசாரிக்கிறேன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்றேன்.
இல்ல என்ன சொன்ன முதல்ல நீ போனதுக்கு என்ன சொன்ன சொல்லு, பரவாயில்ல.
இது ஏற்கனவே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து மூணு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்த கம்ப்ளைண்ட். மூணு மாதத்துக்கு முன்னாடியே நான் கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அதை வந்து ஏசி ஆஃபீஸ்க்கு இப்போ ஒரு போன செவ்வாய்க்கிழமை கூப்பிட்டு கூப்பிட்டுருந்தாங்க.
இருபத்தி நாலு ஆறு
இருபத்தி நாலு ஆறு கூப்பிட்டுருந்தாங்க. நான் போய் ஒன்றுமே பேசல. அவர் வந்து இன்னொருத்தர் இன்னொரு எஸ்எஸ்ஐ தான் வந்து பேசினார். பேசும்போது இது ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லை, வாங்க பேசிக்கலாம் அப்படின்னாரு. அப்போ வந்து நாங்களும் அட்வொகேட்டை சொன்னோம், இதில் இது வந்து எங்களுக்கு எஃப்ஐஆர் எனக்கு வந்து அடிச்சதுல கையை வந்து இந்த கை வந்து முன்னாடி மாதிரி நார்மலாக தூக்க முடியாது.
உன் கையில கையில காயம்
அதுக்கான மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாமே வச்சிருக்கேன்.
அப்ப ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்க.
ஸ்டேஷன் ஸ்டேஷன் வச்சு உங்களை பார்க்குறாங்க.
ஆமாங்க,
ஸ்டேஷன் ஸ்டேஷன்
சொல்லுங்க.
ஸ்டேஷன்ல வச்சு ஸ்டேஷன்ல கேமரா இல்லாத இடத்துக்கு கூட்டு போய் தான் அடிக்கிறாங்க.
கரெக்ட். அது என்ன தெரியுங்களா, எவ்வளவு புத்திசாலி பாருங்க நம்ம காவல்துறை அதிகாரிங்க.
அது
ஏன்னா சிசிடிவி கேமரா எல்லா இடத்துலயும் இருக்கு, அது இல்லாத இடத்துல கூட்டு போய் அடிக்கிறான்.
அதுக்கு
ஆறு காவல்துறை அதிகாரி எஸ்ஐ இன்ஸ்பெக்டர்.
இன்ஸ்பெக்டர் இப்ராஹிம், அப்புறம் வந்து சப் இன்ஸ்பெக்டர் குரலரசன், கலையரசன், அவங்க மூணு பேர். ஒரு கலையரசன் அடிக்கிறாரு, குரலரசன் வந்து நடிக்காதடா, கையை திருப்புறான்னு அசிங்க அசிங்கமா பேசி நீ கட்சியில இருந்த பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி அடிக்கிறாரு.
எங்க வச்சிருக்காங்க?
ஸ்டேஷனுக்குள்ள, ரத்தினபுரி ஸ்டேஷன்
ரத்னபுரி ஸ்டேஷன்ல சிசிடிவி கேமரா இல்லாத இடத்தை கூட்டு போய் that is the tactics of the police.
ரெண்டாவது ரூம்ல கேமரா இல்லை.
இது இருபத்தோராம் தேதி நடந்தது.
இது வந்து ஜனவரி பதினேழு நடந்தது. நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். நான் அதுக்காக வெயிட் பண்ணேன். சரி சட்டப்படி நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நான் வெயிட் பண்ணி பார்த்தேன். இப்போ இந்த செவ்வாய்க்கிழமை கூப்பிட்டு ரெஸ்பான்ஸ் இல்லைங்கிறனால தான் நான் தலைவர்கிட்ட போனேன்.
நான் கூட இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசுறேன், ஏசிகிட்ட பேசுறேன். அவர் வந்து இந்த மாதிரி நடந்திருக்குங்க, இந்த பையன் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன், அவன் கௌரவ பிரச்சனை. இப்போ என்ன தெரியுமா, ஃபார்வர்ட் பிளாக்காரனோட அடிச்சா நான் விடுவேனா, எங்க கட்சிக்காரர் விடுவேனா? இவன் கௌரவ பிரச்சனை எல்லாம் போலீஸ் அடிச்சதை சொல்லலை பாவம், கௌரவ பிரச்சனை நாலேஜ் அது அதுக்கு கௌரவ பிரச்சனை என்னடா.
ரொம்ப நாளாயிடுச்சு.
அப்புறம் இதுக்கு தெரிஞ்சு நான் திட்டுனேன், எதுக்கு ஏன் சொல்லலை, என்ன விஷயம்? ஒருத்தர் வந்து யாருக்கு கா அரசுல எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் அரசு சட்டம் இந்திய அளவில் எவ்வளவு எல்லா அனைவருக்கும் சமம், அவருக்கு தனி இவருக்கு தனி சட்டம் எல்லாம் கிடையவே கிடையாது. எங்கே உங்களுக்கு தெரியும், பத்திரிகையாளருக்கு நல்லா தெரியும். ஆனா எவனா தப்பு பண்ணாலும் அவன் மேல உங்க டிசிபி மேல என்கொயரி பண்ணல. இப்ப இப்ப உங்க சாரி ஏடிஜிபி ஜெயராமனா அவர் மேல விசாரிக்கல, போலீஸ் காவல்துறை விசாரிக்கல. யாராவது சட்டத்துக்கு முன் சமம், அந்த அடிப்படையில வந்திருக்கேன். இப்ப டிசி வர்றோம்னு சொல்றாரு, வந்து பார்த்து பெட்டிஷன்ல வந்து அவங்க மேல எஃப்ஐஆர் போடும்.
பெட்டிஷன்ல என்ன சார்?
அடிச்சு மேல கையை தூக்க முடியலங்க, ஒரு இளம் பையன் தூக்க முடியாத அளவுக்கு அவன் அடிக்கிறான்னு சொன்னா என்ன, போலீஸ்னா அவன் அவன் கையில எடுத்துக்கலாம் இதைய.
அவங்க வந்து கூப்பிட்டு விசாரிச்சாங்க. என்னை பதினாறாம் தேதி நான் போயிருந்தேன். அப்போ வந்து இன்ஸ்பெக்டர் இல்லைன்னு சொல்லி என்னை திருப்பி அனுப்பிடுறாங்க. ஜனவரி பதினாறு ஈவினிங் போறேன். அப்போ வந்து இன்ஸ்பெக்டர் இல்லைன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. மறுபடியும் பதினேழாம் தேதி வர சொல்றாங்க. பதினாலாம் தேதி போறேன். பதினேழாம் தேதி போகும்போது அங்கே முன்னாடி ரிசப்ஷன்ல அங்கே சிசிடிவி கேமரா இருக்கு. அங்கே வந்து மோதிரத்தையும் பெல்ட்டையும் கழட்டி வைக்க சொல்றாங்க. நான் ஏதோ விசாரிக்க தான் கூப்பிட்றாங்கன்னு உள்ள போயிட்டேன். போனா மாத்தி மாத்தி அடிக்கிறாங்க. ஒரு பைப் வச்சு அந்த கீழே அடியில பூமி கடியில போற பைப் ஒண்ணு, பிவிசி பிவிசி முன்னாடி அதை கையை திருப்ப வச்சிருக்கு.
பிவிசி பைப்பு, அதுலயும் ஏ தம்பி அஜித் குமார்லயும் பிவிசி பைப்பை தான் காமிக்கிறாங்க. ஆனா அது பிவிசில அடிக்கல.
அடிச்சுட்டு அன்னைக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
இருபத்தி நாலு காயங்கள் கொடூர காயம்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டான் போஸ்ட்மார்ட்டத்துல, நேற்று போஸ்ட்மார்ட்டம். இது ஆனா காவல்துறை என்ன சொல்றாங்க, பிளாஸ்டிக் குச்சியில் தான் அடிச்சோம். என்ன அது சட்டத்தை தன் கையில் எடுப்பீங்களா? இந்த மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்களா? நீங்க தான் அதுக்கு நாங்க வந்து இப்ப வந்து நான் பார்க்க வந்ததே காரணம் என்னன்னா, அவர் மீது சட்டப்படி எஃப்ஐஆர் போட்டு அவர் மேல சட்டப்படி டிபார்ட்மெண்ட் என்கொயரி நடத்தணும், கிரிமினல் கேஸ் நடத்தணும்.
நடவடிக்கை என்ன பண்ணுவீங்க?
இது ரெண்டு தான் எங்களுடைய. இல்லாட்டி நாங்க கேட்போம், இல்லாட்டி அதுக்கு தகுந்து நாங்க பண்ண வைப்போம், பண்ண வைக்க முடியும் எங்களால். தென் மாவட்டம் பூரா பண்ண வைக்க முடியும், ஒரே நாள்ல பண்ண வைக்க முடியும்.
சரி.